ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் பஞ்சாயத்து செக்ரட்டரி, அதாவது ஊராட்சி செயலாளர் பணிக்கான அறிவிப்பை கடந்த அக்டோபர் மாதம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. தற்பொழுது நேர்காணல் நடைபெற இருக்கிற நிலையில் இந்த பணிக்கான நேர்காணல் எப்படி நடக்கும் மற்றும் செலெக்ஷன் ப்ரொசீஜர், அதாவது தேர்வு முறை என்ன மற்றும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ கிடைக்கும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைச்ச உடனே நீங்கள் பணிக்கு எப்போ ஜாயின் பண்ணலாம் உள்ளிட்ட தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்மளோட யூடியூப் சேனலில் அரசு வேலை வாய்ப்புக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க WhatsApp group link மற்றும் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலை வாய்ப்புக்குள்ள மறக்காமல் நீங்கள். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் காலியாக இருக்கிற பஞ்சாயத்து செக்ரட்டரி பணிக்கான அறிவிப்பை கடந்த அக்டோபர் மாதம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பில் 1483 காலி பணியிடங்கள் இருக்கிறதா வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த பணிகளுக்கான இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா 4/12/2025லேருந்து 12/12/2025க்குள்ளே வந்து நடக்கிறதா இருக்குது. மேலும் இந்த பணிகளுக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 15/12/2025லேருந்து 16/12/2025க்குள்ளே வந்து இந்த ரிசல்ட்டை வந்து வெளியிடுறதா இருக்காங்க. இந்த பணிகளுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் என்னன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இந்த பணிகளுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் மற்றும் அப்பாயின்மெண்ட் ஆஃப் வில்லேஜ் பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கான அந்த அரசாணையை வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து 198 எப்போது வெளியிட்டிருந்தாங்கன்னா 4/9/2025 அன்றைக்கி வெளியிட்டிருந்தாங்க. இந்த அரசாணையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வில்லேஜ் பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கான இந்த இன்டர்வியூ எப்படி வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க, அதாவது ரெக்ரூட்மெண்ட் எப்படி வந்து நடத்துகிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவல் கமிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டாக வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து இருப்பார். அந்த கமிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா project director, additional collector, district rural development agency, assistant director for panchayat and personal assistant to collector உள்ளிட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஸாக வந்து இருப்பாங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அரசால் அறிவிக்கப்பட்டதுன்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்புப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த பணிகளுக்கான கல்வி தகுதி வந்து 10th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 32 வயசுக்குள்ளே வந்திருக்கணும். ஸோ இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து இந்த பணிகளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர், அதாவது எப்படி வந்து செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து நடத்துகிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th எடுத்திருக்க மார்க்கை பேஸ் பண்ணி வந்து நடத்துகிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனில் சில முக்கியமான டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது 8th standard வரைக்கும் தமிழ் லாங்குவேஜை வந்து கட்டாயம் வந்து படிச்சிருக்கணும், ஒரு லாங்குவேஜாவது வந்து படிச்சிருக்கணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதி இந்த பணிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க.
மேலும் இந்த பணிகளுக்கான அந்த பட்டியல் வந்து எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் 10th இப்போ எவ்வளோ மார்க்கு வந்து எடுத்துருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த லிஸ்ட்டை வந்து தயாரிச்சிருக்காங்க. அதாவது நீங்கள் 10th pass பண்ண மார்க்கை வந்து பார்த்தீங்கன்னா 85க்கு வந்து கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து எப்படி கன்வெர்ட் பண்ணுறாங்கன்னா, உதாரணத்துக்கு நீங்கள் வந்து 400 மார்க்ஸ் வந்து எடுத்திருந்தீங்கன்னா 400 divided by 500 into 85 அப்படின்னு சொல்லிட்டு 85க்கு அந்த மார்க்கை வந்து நீங்கள் எடுத்திருந்த மார்க்கை வந்து கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்கேஸ் நீங்கள் வந்து 400 மார்க் வந்து எடுத்திருந்தீங்கன்னா, ஸோ அது வந்து 85%க்கு வந்து கன்வெர்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து 68 மார்க் இது பர்சன்டேஜ் மார்க்ஸ் வந்து வருது. ஸோ அதனை தொடர்ந்து மார்க் அடிப்படையில் ஒரு செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து தயார் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து தயார் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா 4/12/2025லேருந்து 12/12/2025க்குள்ளே வந்து நடைபெறதா இருக்குது. ஸோ இந்த இன்டர்வியூக்கு யார் யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகிறாங்களோ அவங்களுடைய முடிவுகளை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த லிஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா tnrd.tn.gov.in என்ற இணையதளத்தில் நீங்கள் வந்து லாகின் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து SMS மற்றும் இமெயில் வந்து அனுப்புறதா வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டிய documents, mark sheet, identity proof, date of birth certificate, community certificate, person with disability certificate உள்ளிட்ட சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் வந்து 2 செட்டு ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு அதை செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கு இன்டர்வியூ வந்து எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கமிட்டியை வந்து யார் கான்ஸ்டியூட் பண்ணுறாங்கன்னா அமைக்கிறாங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து அமைக்கிறாங்க இந்த இன்டர்வியூ பண்ணுற அந்த கமிட்டியை. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆஃபீஸர்ஸ் வந்து இருக்கிறாங்க. அந்த 3 ஆஃபீஸர்ஸில் கட்டாயம் 2 ஆஃபீஸராவது வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் கேடரில் வந்து இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஆஃபீஸர்ஸ் முன்னாடி இந்த இன்டர்வியூ வந்து நடக்கும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த இன்டர்வியூ நடந்து முடிச்சு நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நடத்துகிறாங்க. அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் யார் வந்து நடத்துகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டெப்டி பிடிஓ கேடரில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை நடத்துகிறாங்க. கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசிஸ்டண்ட்டும் வந்து இருக்கிறாங்க இந்த சர்டிஃபிகேட்டை வெரிஃபை பண்ணுறதுக்கு. ஸோ இந்த டீம் மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கான்றதை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் அப்ளை பண்ணீங்கல்ல அந்த அதனுடைய இப்போ tnrd.gov.in என்ற இணையதளம் மூலமாக நீங்கள் அப்ளிகேஷன்னு கூட வந்து சப்மிட் பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வந்து அப்லோட் பண்ணீங்களோ அந்த சர்டிஃபிகேட்டும் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீம் மெம்பர்ஸ் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. உதாரணமாக 10th mark ஷீட்டும் கம்யூனிட்டி மார்க் சர்டிஃபிகேட்டும் மற்றும் ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும்.
ஸோ இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டீம் வந்து அப்ரூவல் கொடுத்த அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்டர்வியூக்கு வந்து கேண்டிடேட்ஸ் வந்து அலோவ் பண்ணுறதா வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த இன்டர்வியூவில் பொறுத்த வரைக்கும் எவ்வளோ மதிப்பெண்கள் வந்து தராங்கன்னா, basic knowledge on the local பாடிஸ்க்கு வந்து 10 மதிப்பெண்களும், பர்சனாலிட்டிக்கு 5 மதிப்பெண்களும், டோட்டலாக வந்து 15 மார்க்கும் வந்து இந்த இன்டர்வியூக்கு வந்து இருக்குது. ஸோ ஏற்கனவே நீங்கள் 10th mark convert பண்ண அந்த மார்க்கு உதாரணமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 400 வந்து எடுத்திருந்தீங்கன்னா 68 மார்க் வந்து வந்திருக்கும். 8 வீக்கு கன்வெர்ட் பண்ணும்போது அந்த 68உம் இந்த 15உம் வந்து ஆட் பண்ணி உங்களுக்கான அந்த மார்க் சிஸ்டம் வந்து இருக்கும். எவ்வளோ இருக்கும்? உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த மார்க்கு வந்து 68 அளவுக்கு வந்து இருந்ததுன்னா ப்ளஸ் 15 வந்து ஆட் பண்ணும்போது 83 மார்க் வந்து வரும். ஸோ அந்த கன்வர்ஷன் பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த லிஸ்ட்டை வந்து ரெடி பண்ணுறாங்க, ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை. ஸோ அந்த ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் யாரெல்லாம் வந்து அதிகமான மதிப்பெண்கள் வந்து பெற்றிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கிறதா வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் எப்போது இஷ்யூ பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 17/12/2025க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து இஷ்யூ பண்ணணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருடைய ப்ரொசீடிங்ஸ் பேஸ் பண்ணி இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை யார் வந்து இஷ்யூ பண்ணுறாங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் அத்தாரிட்டி, பஞ்சாயத்து லெவலில் இருக்கிற எக்ஸிக்யூட்டிவ் அத்தாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இஷ்யூ பண்ணுவார். ஸோ அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து கிடைச்ச உடனே இந்த கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 60 நாளைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த பணிக்கு வந்து சேர்ந்துடணும். ஸோ 60 நாளைக்குள்ளே வந்து சேரலைன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரேஸ் பீரியட் வந்து தராங்க. ஸோ அதற்குள்ளவாது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து ஜாயின் பண்ணணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 90 நாள் கழிச்சு, ஏற்கனவே வந்து 60 நாள் சொல்லியிருந்தாங்க, அதுக்கப்புறம் ஒரு 30 டேஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. அதற்குள்ளே வந்து சேரலைன்னா, அதாவது 90 நாட்களுக்குள்ளே வந்து சேரலைன்னா இந்த செலெக்ஷனை வந்து கேன்சல் பண்ணுறதா வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மறக்காமல் இந்த பணிக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குற டேட் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 17/12/2025 அன்றைக்கி வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து தராங்க. ஒருவேளை நீங்கள் வந்து செலக்ட் ஆனீங்கன்னா இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து நீங்கள் வந்து மறக்காமல் வந்து வாங்கிட்டு அந்த பணிக்கு வந்து ஜாயின் பண்ணுங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் அரசு வேலைவாய்ப்பு தகவலுக்கு மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.